பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, எங்கள் சாட்சாதி பகவானே, சங்கரே சொல்ல கேளும், நான் பெரியவாரோ கேட்க மாட்டேன், ஒரு சிறியவாரோ கேட்க போறேன்.
சிவபெருமானே,
பக்தா, உனக்கு என்ன வர வேண்டும் பக்தா?
பகவானே, சரி.
பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, எனக்கு ரொம்ப பெரிய வரமா கொடுத்தீங்கன்னா என்னால சுமந்து கொண்டு போக முடியாது.
சிவபெருமானே,
முடியாது.
ஆமா.
யாருக்கையில வீட்டுல உள்ள செமைய செமக்க முடியல,
சரி.
பெரிய சமையா இருக்கு,
அதனால சின்ன செமையா கொடுங்க.
எனக்கு ஒரு பெட்டியிலையும் வர வேண்டாம்,
இல்ல ஒரு சட்டிலையும் வர வேண்டாம்.
என்ன செட்டியம்மா?
ஏ சிலுவர் சட்டியா?
சில்வர் சட்டி.
அதானே கேட்டேன். இப்ப அதே மங்கி வருது.
ஆமா.
சரி,
பாத்திரம்லாம் ஸ்டீல் எல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ.
எல்லாம் வெண்ணி போ வெண்ணி போடுறதுல இருந்து தண்ணி வைக்கிறது வரைக்கும் அந்த சட்டி தானே, அது ரொம்ப அடி வாங்கிட்டு.
ஆமா ஆமா, ஆகி போச்சு.
சரி,
அப்போது வல்லரக்கன் கேட்டான், பகவானே பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே.
என்ன ஐயா? சிவபெருமானே, என்ன ஐயா?
சிவபெருமான் சொன்னார், வல்லரக்கா, நீ பன்னிரண்டு வருஷம் என்னை வீட்டி பூலோகத்துல பாரத்தமும் செய்திருக்கிறாய், உனக்கு என்ன வரம் அப்பா வேண்டும்?
சரி. ஆமா.
உனக்கு நாடு தாரே,
நகரம் தாரே, பொருளும் தாரே,
நான் பொண்ணு தாரே, உண்பதற்கே
ஏ உணவும் தாரே, உடையும் தாரே,
உடுப்பதற்கே இருப்பதற்கே.
இடமும் தாரே.
வல்லரக்கா, உனக்கு நாடு வேண்டுமா, நகர வேண்டுமா, பொன் வேண்டுமா, மண் வேண்டுமா, இல்லை என் மணிமுடி வேண்டுமா?
என்ன ஐயா? சரி
திருப்பதியில தான் கொண்டு போடணும்.
ஐயா, அந்த முடியல்ல, தங்க கிரீடத்தை திரட்டுமா?
அங்கதான் ஏகப்பட்ட மொட்டை விழுது. அப்படி அழகா தாங்களேன்.
அப்போ வல்லாருக்கு இப்ப நம்ம தான் தாங்கப்போம்.
சரி.
யாருக்கிட்டே க
வல்லாருக்கு சொல்றா, பகவானே எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், எனக்கு பொண்ணு வேண்டாம், பொருளோ வேண்டாம், நான் உண்பதற்கு உணவு வேண்டாம், எனக்கு உடுப்பதற்கு உடையோ வேண்டாம், நான் இருப்பதற்கு இடமோ வேண்டாம், நான் தூண்டு வீரலான ஒரு தூண்டு வீரலான ஒரு சிறிய வாரம் கேட்க போறேன்.
என்ன? தூண்டு வீரலானதிலே, தூண்டு வீரலானதிலே சிறிய வாரம் கேட்க போறே.
பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, எனக்கு ஒரு எல்லை விட சிறிய வரமாக இருக்கணும்னு கேட்டா வல்லரக்கே.
சிவபெருமானே, கடுகை விட சிறிய வரமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறான் வல்லரக்கன்.
எப்ப என்ன பலசர கடை எதுவும் வைக்க போறியா?
அதாவது
இல்ல ஸ்டாப்பிங் கடை எதுவும் வைக்க போறியா?
சரி.
அப்படி வச்சா கூட பரவாயில்லையே,
நீ விளங்கிருவிய.
ஏ அப்படி வச்சு பிழைச்சாலும் போதும் ஐயா.
ஏ கடுவுங்க என்னங்க சீரவங்க என்னப்பா கருப்பட்டிங்க.
அதாவது எல்லை விட சின்ன வரமா இருக்கணுமா? அப்ப எப்படி வரும்?
கடுகை விட சிறிய வரமாக இருக்க வேண்டுமா?
அப்ப கண்ணுக்குள்ள கிடக்க மச்சம் மறு போல் இருக்க வேண்டும்.
ஆமா.
இதோ என்னுடைய தூண்டு விரலிலே வரத்தித்தார்கள் சுவாமின்னா.
சரி,
சரி.
மனுஷன் பன்னிரண்டு வருஷம் தவம் செய்து சாமியை நேர்ல கண்டானே,
ஆமா.
ஆமா
மனுஷன் சொத்தை கேட்பான், உடலுக்கு சுகத்தை கேட்பான்.
இல்ல அஞ்சாறு மனைவிமார்கள் கேட்பான்.
கேப்பான். இல்ல ஒரு பெரிய வீடு சின்ன வீடா கேட்பான்.
சரி.
அதெல்லாம் விட்டுட்டு இவன் பலசர கடை வைக்கிறதுக்கு கடுவு என்ன தாளிக்கங்க.
பெரிய வீடுன்னா நீங்க ஒரு சின்ன வீடுன்னா அது ரொம்ப வேற ஒண்ணும் நினைக்காதங்க.
ஆமா.
நம்ம இப்ப பெரிய வீடு கட்டிருக்கிய, ஒரு சின்ன ரூம்பு பூசை ரூம்பு அது நமக்கு வேணும் கண்டிப்பா.
சரி. ஆமா. எதற்காக ஐயா?
ஆமா கண்டிப்பா.
சாமி கும்பிட.
சரி.
சாமி அது தனியா சாமி கும்பிடுறதுக்கு.
ஆமா ஆமா, வெள்ளி செவ்வாய்க்கு பத்திய பொருத்தி வச்சு சாமி எல்லாத்தையும் காப்பாத்தப்பா
என்னை காப்பாத்த ஐயா,
ஏன் எனக்கு நல்ல புத்திய குடுமியா.
கூடப்பா, வேற எங்கேயும் அங்க அங்க இங்கேயும் நீ அலைய விடாதப்பா, நாலு
சரி.
எனக்கு தீர்
பேரை போல நல்லா வையப்பா,
என்ன தீர்க்க
ஆமா.
ஏ அம்மா அப்படின்னு கும்பிடணும்.
ஆயுசா வைக்கணும்.
சரி
தொட்டு தொட்டு தாம்பழத்தை.
தாபளத்தை தொட்டு கும்பிடுதீங்களா இல்ல வீட்டை தொட்டு கும்பிட போறீங்களா?
ஆமா, நம்ம சூடத்தை பொருத்தி வச்சு கும்பிடணும் அம்மா. ஏன் அவ சாமியாடிம்மா கும்பிடணும். ஏன்னா அப்போ இப்போ உள்ள அப்படித்தான் நடக்கு, கும்பிட்டா தான் கஞ்சி கிடைக்கும்.
நடக்கு மனுஷன் சொத்தை கேட்பா, உடலுக்கு சுகம் தேவை.
சரி
நோயற்ற வாழ்வே குறைவில்லா செல்வம்.
சொல்லுவோம்
முதல்ல நோய் இல்லாத வாழ்க்கை தேவை.
கண்டிப்பா.
அப்புறம் தொழில தொழில் தேவை.
ஆமா
உண்ண உணவு, உடுக்க உடை வேணும், இருக்க ஒரு நல்ல வீடு வேணும், நல்ல மனைவி வேணும், அஞ்சாறு பிள்ளைகள் வேணும்.
சரி. ஆமா, அஞ்சாறு பிள்ளைகளு.
ஆமா.
இதெல்லாம் கேட்கறத விட்டுட்டு வல்லரக்கு என்ன கேட்கிறா?
சரி.
தூண்டு வரல்ல வரத்தை கேட்டான்.
ஆமா.
ஈசன் இல்லை என்று சொன்னாரா?
எப்படி அம்மா சொல்லுவார்?
அடே வல்லரக்கா, இதோ இப்படி உனக்கு வரத்தை தர்றேன்னார்.
என்ன பகவான்? சரி.
அடே தந்தேன் தந்தே என்னடா கேட்டா வரோ,
கெட்ட வரோம், நீ கெட்ட வரோம்,
நீ கேட்டா வரோ, இந்த தரணியை ஆண்டினுவாய் குடைக்கு கீழே.
நீ கொடுத்து கொடுத்து நல்லா கெட்ட வரோம்,
அடே கொடுத்தேன் கொடுத்து நீ கேட்டா வரோ உலகத்தை
குவளையை ஆண்டிடுவாய் கொடைக்கும் கீழே.
தந்தேன் தந்தேனடா உனக்கு நான் கேட்டவரோ, இந்த தரணியை ஆண்டிடுவாய் ஒரு குடைக்கு கீழே.
சரி. ஆமா.
தரணி என்றால் என்ன?
தரணி என்றால் உலகம்.
உலகம்.
சரி.
அதுக்காக தரணினா சர்க்கரை ஆலை கிடையாது.
ஆமா.
தரணி என்றால் உலகம்.
சரி.
கொடுத்தேன் கொடுத்தேனடா நீ கேட்டவரோ, இந்த குவலயத்தை ஆண்டிடுவாய் ஒரு குடக்கிங்கு.
நீ கேட்ட வரம் ஓர் உடைக்கும் கீழே.
உனக்கு தூண்டு விரலிலே வரமும் தந்து தூண்டுவா மாமுனி என்ற பெயர் உனக்கு நான் தந்தேன்.
சரி. ஆமா.
உனது வர உனது உடல் பொடிபட உனக்கு நான் வரம் தந்தேன் வல்லரக்கா, நீ போ,
கொடிபட.
ஓ வாக்கு எப்படி விழுது போ
நான் தந்த வரம் உன்னையவே அழித்து விடும் அப்பா என்று சொல்லாம சொல்லி வரத்தை கொடுக்கிறார் சிவபெருமான்.
சரி. ஆமா.
வரத்தை வாங்கி நீ பேசாம போக வேண்டியதானே.
அவன் எப்படிமா பேசாம போவான்?
தூண்டு வரலிலே வரத்தையும் வாங்கிய வல்லரக்கு கடவுள் பக்கத்துல நின்று கால கால தேய்ச்சி கண்டிக்க.
காலாலே கோலம் போடுறான்.
போடுதான்.
சரி.
அப்போ பகவான் கேட்டார், வல்லரக்கா,
என்ன பகவானே?
ஏப்பா கோலம் போடுத பெருவல்ட்டான்னு கேட்காரு.
அதாவது நீ ஏப்பா தூண்டு வரல்ல வரத்தை வாங்கி வச்சிருக்கிறேன்.
சரி. ஆமா.
எங்கள் பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே,
ஆமோ
சிவபெருமானே.
எங்கள் சாட்சாதி பகவானே சங்கரானே சொல்ல ஐயா, என்னை தானே எதிர்த்தவர்கள் இந்த உலகம் அதை யாரோ இருக்கண்ணாதே தனை எடுத்து நான் இட்டுகின்ற திசைகளெல்லாம் அது தோளாய் போக வேணும். நான் சமுத்திரத்தை நீட்டுமாறு அது பிடித்து எரிய வேணும். ஒரு மலையதில நீட்டும்போது மலை மண்ணாகி போக வேணும். எங்கள் பகவானே பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, என்னை எதிர்த்தவர்களை உலகத்தில் எவரேனும் இருக்கக்கூடாது சுவாமி.
சிவபெருமானே,
ஓ
கேட்டானே கேள்வி.
போட்டானே போடு.
போட்டானே போடு.
நான் என்னுடைய தூண்டு வரலை எடுத்து நீட்டுகின்ற திசைகள் எல்லாம் தூள் தூளாய் பறக்கணும்னா
ஆமா.
வா வா.
ஒருவனுக்கு நல்ல நாளையில தான் நல்ல புத்தி வரும்.
சரி, கெட்டு போற நாளையில எட்டு புத்தியும் எடுப்பான்.
அதுபோல சில பேர் பதினாறு புத்தியிலே நிற்பான்.
ஆமா.
தூண்டு வரலிலே வரத்தைய வாங்கி வல்லரக்கை கேட்டா பாருங்க, பகவானே நான் சமுத்திரத்தை பார்த்து என்னுடைய தூண்டு வரலை கொண்டு நீட்டினேனே, ஆனால் சமுத்திரமே தீ பிடிக்கணும்.
என்ன ஐயா நீட்டும் போது எங்க மாமா பாவியா பிள்ளை குட்டி இருக்கு.
ஏ சமுத்திரம்னா கடல்.
அவர்
எங்க மாமா பேரும் கடலு தான்.
நான் திருச்செந்தூர் கடலை சொன்னேன்.
சரி.
அதானே கேட்டேன், சமுத்திரம் போயிட்டாரா?
அதாவது திருச்செந்தூர் கடலே தீ பிடிக்கணும்னு கேட்டான் வல்லரக்கை.
ஆ
ஆமா.
அப்போ பகவான் பார்த்தார்.
என்னம்மா செய்தார்?
சரி, வரத்தை கேட்டுட்டு இவ்வளவு பெரிய வர ரொம்ப சிறிய வரம்னு சொல்லி எப்படி ஒரு வரத்தை வாங்கி வச்சிருக்கான் பாருங்க வல்லரக்கை.
ஆமா. சரி.
அவனுக்கு கேடு வரும் நாளையிலே தோணுதையா ஆனை வரும் பின்னாலே ஓசைகள் முன்னாலே பகவானைத்தான் கொன்றோமானா பார்வதியால் நமக்கு தானே, ஈசானித்தான் கொன்றோமானா ஈஸ்வரியால் நமக்கு தானே, முகன் ஓடி வந்து அத்தை என்று தாழ் பணிவா அவள் ஓடி வந்து அப்பா வந்து சொல்லிடுவா, தெய்வ யாரே ஓடி வந்து மாமா வந்து சொல்லிடுவா, என்னாத என்னமல்லா என்னாத என்னமல்லா என்னகிறார் சிந்தையிலே
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணுகிறார் சிந்தையிலே.
ஓடி தோண்டே வரலிலே வரத்தை வாங்கி வல்லரக்கராகப்பட்டவன்.
சரி.
அது மனசுல என்ன ஞாபகம் வருகிறது பாருங்க.
ஆமா, என்ன என்னமா ஓடிக்கிட்டு இருக்கு?
ஈஸ்வரே வரத்தை தந்தேன்னு தானே சொன்னார்.
ஆமா.
ஒரு பெட்டியில தந்தாரா?
இல்ல ஒரு சட்டியில தந்தாரா?
தூண்டு வரல்ல வரத்தை தந்தேன்னு சொன்னார்.
ஆமா, அதுக்கு ஒரு அடையாளம் கூட இல்லையே.
வரத்துக்கு அடையாளம் இருந்தா தானே வரமுன்னு நம்புவான்.
இல்ல அதுல ஒரு மச்சமாவது இருக்கணும்.
ஒரு காய்கறி கடையில ஒரு காய்கறியை வாங்குறோம், அதை கையில தூக்கி தந்தா தான் நம்ம நம்ம இந்த காய்கறின்னு சொல்லுவோம்.
சரி. ஆமா.
வேங்காச்சுன்னு அர்த்தம்.
சரி.
நான் தந்துட்டே போங்கன்னு சொன்னா அது உண்டா? இல்ல, கிடையாது.
அது கிடையாதுமா.
இந்த மாதிரி வரத்தை வாய்ப்பத்தானே சொன்னார்.
ஆமா. சரி.
இதுல ஏதோ அடையாளம் இல்லையே, மச்சம் இல்ல, அதுல ஏதோ ஒரு மருவு ஒரு புண்ணு கூட இல்லையே.
ஒரு மச்சம் கூட இல்லையே. ஆமா, நம்ம பொண்ணு இருக்கும் அதுல.
ஆமா, பொண்ணுதான் இருக்கும்.
எல்லா நகைச்சத்து இருந்தாலும் ஒரு எலுமிச்சம்பழத்தை சொறி வச்சுக்கிட்டு இப்படியே நம்ம நாட்டால அப்படியே லாந்தலாம்.
இதான்
அதுவும் இல்லை நகத்துல.
அதாவது வரமுன்னு நம்பியிருப்பான்.
ஆமா
சரி.
இது வெறும் விரலா தானே இருக்கிறது.
இருக்கு.
ஆமா, எப்படி இருந்ததோ அப்படிதானே இருக்கிறது.
உண்மையா பொய்யாங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்த்தால் என்ன?
ஆமா, கொஞ்சம் சோதிச்சு பார்த்தால் என்ன?
ஈசனை பார்த்து நம்ம தூண்டு விரலை கொண்டு நீட்ட வேண்டும்.
சரி.
ஈஸ்வரன் இறந்து போயிருவார்.
ஆமா.
என்ன அப்படி வரத்தான் நமக்கு தந்திருக்காரு.
சரி.
கடவுளை கொன்று விட்டால் கடவுள் மனைவியாகிய பார்வதி நமக்கு தானே.
ஆமா, பார்வதி நமக்கு தானே.
பகவானை கொன்னுட்டு பார்வதியை கல்யாணம் செய்வானா வல்லரக்கன்?
ஆமா, கல்யாணம் செய்யலனாலும் கூட்டிட்டு வருமானம் வல்லரக்கன்.
மனிதனுக்கு ஆசை வேண்டும்.
சரி.
ஆசை இல்லாத மனிதர்கள் உலகத்துல வாழவும் முடியாது, வாழவும் கூடாது.
ஆசை வேண்டும், அது அளவோடு இருக்க வேண்டும்.
அளவோடு வேண்டும்.
சரி.
எப்ப என்ன வேண்டும்?
ஆசை வேண்டும், அது அளவோடு இருக்க வேண்டும்.
ஆண்டவன் அன்றைக்கே நம்ம தலையில எழுதியிருப்பான், இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் இறைவன் என்று பாட்டை எழுதி வச்சிருக்காங்க.
சரி. சிறப்பு.
இதையெல்லாம் விட்டுட்டு மடமை கொம்புத்தேனுக்கு போய் ஆசைப்படலாமா?
ஆமா, எப்படி அம்மா பட முடியும்?
பட முடியுமா? பேராசை பெருநஷ்டம்.
சரி.
பேராசை நஷ்டம்.
பெருநஷ்டம்.
அதுக்கு சில கதைகளே உண்டு. பேராசை மனுஷன் ரொம்ப ஆசைப்படக்கூடாது, அளவோடு ஆசைப்படணும், ஆசைப்படக்கூடாது.
அளவோடு ஆசைப்படணும், அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. ஆமாம்,
அதாவது ஒரு வனவேடன் வேட்டைக்கு சென்றான்.
சரி.
ஒரு வனவேடன் புலி புலி வேட்டைக்கு போனான்.
வேட்டைக்கு. ஆமா.
அப்போ புலியை பார்த்து இவன் பானத்தை போட்டான்.
சரி.
அந்த புலியானது குறி தவறியது.
ஆமா.
அந்த புலி குறி தவறியது.
சரி.
புலிக்கு குறி தவறியது.
சரி.
இது நேரம் எங்க வருகிறது?
எங்கம்மா வருகிறது?
இந்த இந்த அந்த அம்பானது அந்த வனவேடனை நோக்கி அவன் மேலனை நோக்கி வருகிறது அந்த அம்பானது.
வன வனவேடனை நோக்கி வருகிறது. ஆமா.
அப்படி வந்து அவன் மாறு மேலே விழுந்து அவன் கீழே சாய்ந்து விட்டான்.
சரி. ஆமா.
அந்த வனவேடன் கீழே சாய்ந்து விட்டான்.
சரி.
அந்த பாதையாக ஒரு நரி வருகிறது.
ஆமா.
என்ன வருகிறது?
ஒரு நரி வருகிறது.
நரி வருகிறது.
அதாவது அந்த பாதையாக ஒரு நரி வருகிறது.
சரி.
அப்போ அப்படி வரக்கூடிய நேரத்தில் அந்த நரி நினைக்கிறதா, வேட்டையாட ஒரு வனவேடன் வந்திருக்கிறான், கீழே அம்பு பட்டு விழுந்துட்டான், யானை ஒண்ணு செத்து கிடக்கு, பாம்பு செத்து கிடக்கு, அதாவது அவ்வளவு இறந்து கிடக்கிறது.
நேரத்தில் என்னம்மா நினைக்கிறது? ஆமா. ஆமா. சரி. ஆமா. சரி.